வணக்கம். சீமானன் பேசிய கருத்தை உங்களிடம் சுருக்கமாக சொல்ல போகிறேன். காணொலியை முழுமையாக பாருங்கள். சீமானன் கூறியவை: அரசியல் என்பது ஒரு கேலி கூத்தாக, ஒரு திருவிழா போல நடத்தப்படுகிறது. தொட்டதுக்கெல்லாம் அமெரிக்காவை சான்று சொல்வார்கள், மாதிரி சொல்வார்கள் இவர்கள். ஆனால் இன்று ஜோ பைடனும் ட்ரம்ப்பும் மோதுகிறார்கள். அமெரிக்க தேர்தலில் இரண்டு பேரும் ஒரே இடத்தில் இருந்து விவாதிக்கிறார்கள். அவர் ஒரு கருத்தை சொல்கிறார், இவர் ஒரு கருத்தை சொல்கிறார். மக்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். எந்த கருத்து சரியா இருக்கோ, யார் வந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறார்களோ அவருக்கு வாக்கு செலுத்துகிறார்கள். ஆனால் நாம் அந்த நாட்டை சர்வாதிகாரம் நாடு என்றுதான் உலகத்தில் எல்லோரும் சொல்கிறார்கள். அது சர்வாதிகாரம் நாடு என்றால் இந்த நாட்டுக்கு பெயர் என்ன? ஒரு நேர்மையாளர் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும் என்கிறார் ஐயா இறைவன் என்பவர். இங்க நடக்கிறது சர்வாதிகாரம் ஆட்சி இல்லை, கொடுங்கோன்மை. சர்வாதிகாரத்துக்கும் கொடுங்கோன்மைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இங்கே நீங்க எப்படி அரசியல் பார்க்க வேண்டும் என்றால், என் உடன் பிறந்தவர்களே, இவர்களின் அரசியல் என்பது மக்களை அடர்த்தியான மீள முடியாத எழ முடியாத ஏழ்மையில் வைப்பது. அந்த வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அதற்கு பெயர் அறியாமை. ஏன் அறியாமை வருகிறது? அதிகாலையில் எழுந்து வேலைக்கு செல்பவன் மாலை பொழுது சாய வீட்டுக்கு திரும்புவான். செய்தித்தாளை படிக்க நேரம் இருக்காது, தொலைக்காட்சியை பார்க்க நேரம் இருக்காது, நாட்டு நடப்பை அறிந்து கொள்ள நேரம் இருக்காது, தன்னை சுற்றி நடக்கிற புற சூழலை பார்க்க முடியாது. எவன் எவ்வளவு களவு செய்தான், எவன் எவ்வளவு திருடினான், எவன் எவ்வளவு லஞ்சம் பெற்றான், எவன் எவ்வளவு ஊழல் செய்தான், எங்கே நம் வளங்கள் களவு போகிறது, மலையை வெட்டி யாருக்கு வித்தான், மண்ணள்ளி யார் வித்தது, எதுவுமே தெரியாது. அதை கவனிக்க நேரமில்லை. காரணம் வறுமை, ஏழ்மை, பசி, உழைத்தால்தான் உணவு என்கிற ஏழ்மை. இந்த வறுமை நிலையில் நிற்கிறார்கள் நம் மக்கள். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறிய முடியாத அறியாமை. இந்த வறுமைக்கும் அறியாமைக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது, அதற்கு பெயர் மறதி. வறுமை, அறியாமை, மறதி, இது மூன்றும் இந்த அரசியல் தலைவர்களுக்கு முதலீடாயிருக்கிறது. அன்று அப்படி சொன்னார்கள், இன்று இப்படி செய்கிறார்கள். என் பங்காளி வடிவேல் சொன்ன மாதிரி, அது வேறவாய், இது நாரவாய். இந்த கதையாக எப்போ நீ நேற்று சொன்னியப்பா, இன்னைக்கு ஒன்று சொல்றியப்பா என்று. சாதிய வேறுபாடுகள் கூடாது என்று திருமண விழாவில் பேசுவார்கள். ஐயா கலைஞர் அவர்களே பேசியிருக்கிறார். காலை திருமண விழாவில் பேசுவார், மாலை பொதுக்கூட்டத்தில் நான் தான் உங்கள் ஜாதிக்கு இவ்வளோ ஒதுக்கீடு கொடுத்தேன், நான் தான் உங்கள் ஜாதிக்கு இவ்வளோ ஒதுக்கீடு கொடுத்தேன் என்று பேசுவார். சாதி வாரியாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் எந்த சாதிக்கு அதிக ஓட்டோ அந்த சாதிய வேட்பாளருக்கு சீட்டு சீட்டு இதுதான் அவர்களுடைய கோட்பாடு.
இது என் மக்கள் அறியாமையிலும் மறதியிலும் நேற்று என்று பேசுகிறார்களே, இன்று என்று பேசுகிறார்களே என்று நினைவில் வைத்து கொள்ள முடியாத அளவுக்கு மறதி இருப்பதால் அவர்களுக்கு இது வசதி ஆகிவிடுகிறது. இதை இந்த அரசியல் தலைவர்கள் முதலீடாய் வைத்து அறுபது ஆண்டுகள் அரசியல் செய்துவிட்டார்கள் என்று சீமானண்ணன் கூறியிருக்கிறார். வேறு என்ன கருத்துக்களை அவர் கூறியிருக்கிறார் என்பதை அடுத்த வீடியோவில் கூறுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.